ஹாய், இன்றைக்கி ஒரு சூப்பரான வாழைத்தண்டு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. வாழைத்தண்டு இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாசிப்பருப்பு ஒரு ஒரு கப்பு, ஒரு ரெண்டு மூணு பிடின்னு வச்சுக்கோங்களேன். நான் அந்த மாதிரி தான் எனக்கு கணக்கில் சொல்கிறேன், போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு ஒன்றரை ஒரு பிடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த அலசி வச்சுருக்க வாழைத்தண்டை எடுத்து அதில் போட வேண்டியது தான். தண்ணி கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வாழைத்தண்டை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பொடி பொடியாக, அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க குக்கரில். நான் குக்கரில் தான் செய்கிறேன் இதை. போட்டுட்டு மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக இந்த குழம்பு கரைக்கிற மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பச்சை மிளகா ஒன்று கீறி போட்டுக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணி காரம் கொஞ்சம் பச்சை மிளகாவும் இருக்கட்டும், கொஞ்சம் மிளகாய் பொடியும் இருக்கட்டும், அதுக்காக சொல்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு உப்பு தேவைன்னா கொஞ்சமாக உப்பு இப்போயே போட்டுருங்க. போட்டு கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா வாழைத்தண்டு வந்து உப்பு ரொம்ப அதிகமாக ஏற்றுக்காது. அதனால் போட்டுட்டு நல்லா குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு விசில் வைங்க. மூணு விசில் நாலு விசில் போதும் எங்கள் வீட்டு குக்கருக்கு. உங்கள் வீட்டு குக்கர் எப்படின்னு பார்த்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு நான் போட்டுடுறேன். கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா உப்பு வந்து ரொம்ப ஏற்றுக்காது வாழைத்தண்டு, அதனால் சொல்கிறேன். குக்கரில் விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு தாளி போட்டுக்கலாம். கடாய் வச்சு ஆயில் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், காஞ்ச மிளகா ஒன்று போடுங்க, நான் போடலை. கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம இந்த வேக வச்சுருக்கிற பருப்பை வந்து எடுத்து கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டுக்கோங்க. இதில் போட்டுட்டு வேக வச்சுருக்க கூட்டை எடுத்து இதில் போட வேண்டியது தான். கொட்டிட்டுங்க. கொட்டிட்டு ஒரு கலர் கலரி ஒரு கொதி வரட்டும்னு சொல்லி ஆஃப் பண்ணிவிடுங்க. கொத்தமல்லி இருந்தால் போடுங்க, என்கிட்ட இல்லை, நான் போடலை. சூப்பரான கூட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா மேட்ச் ஆகும். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் கலரி விட்டிங்கன்னா அந்த ஆயிலோட மெர்ஜ் ஆகி நல்லா வேகும். தேங்காய் இருந்ததுன்னா துருவி இந்த டைமில் போட்டுக்கலாம். தேங்காய் பூ போட்டாலும் சூப்பராக இருக்கும் வாழைத்தண்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி கூட்டு. ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸி. இதில் கடலைப்பருப்பு போடுறதுனால டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நிறைய பேர் கடலைப்பருப்பு போடாமல் வெறும் பாசிப்பருப்பு போட்டால் குழ குழன்னு ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. செம்மையாக வந்திருக்கு பாருங்கள், கலர்ஃபுல்லாக ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள்.